இந்த யூடியூப் சேனலில் உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது வியட்நாமில் இயங்கி வரும் காதல் சந்தையினை பற்றி தான். பலகட்ட சந்தைகள் குறித்து, அதாவது மார்க்கெட் பிளேசஸ் என்று சொல்வார்கள், சந்தைகள் குறித்து பல விதங்கள்லையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கக்கூடும். ஆனால் காதலுக்கென்று எதற்கு ஒரு சந்தை இயங்க வேண்டும்? அப்படி என்றால் காதலர்களுக்கு தேவையான பொருட்கள் அங்கு விற்கப்படுகிறதான்னு கேட்டால் இங்கே தான் கொஞ்சம் விந்தையான விஷயங்கள் நடக்கிறது. கதை என்னவென்பதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் அருகில் வரக்கூடிய பெல் பட்டனில் ஆல் என்பதை செலக்ட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக நான் பதிவிடக்கூடிய பல பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். காதல் தோல்வி, அதாவது பிரேக்கப் ஏற்பட்டால் கூட அது சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு நிலை தான் தற்காலத்தில் காணப்படுது. அதையும் வியட்நாமில் இதற்கும் ஒருபடி மேலே போய் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வியட்நாமில் இருக்கக்கூடிய ஹானோய் நகரில் இயங்கி வரும் ஓல்டு ஃப்ளேம்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்தை பற்றி தெரியாதவர்களே இல்லை. இதற்கு விந்தையான காதல் சந்தை என்கிற ஒரு பெயருமையும் இது பெற்று இருக்கிறது. 2017ஆம் ஆண்டுல இந்த சந்தையை டின் தாங்க் என்கிற ஒரு இளைஞர் தொடங்கியதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 7 வருடங்கள் கடந்து விட்டன. பெருந்தொற்றையும் நாம் கடந்து வந்து விட்டோம். இருந்தாலும் இந்த சந்தை சிறப்பாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சந்தையில முன்னாள் காதலர்கள் தங்களுடைய காதல் நினைவுகளை விற்பனை செய்வதுதான் சுவாரஸ்யமான விஷயமே. இதை வாங்குறதுக்கும் வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்கிறது கொஞ்சம் விந்தையாகத்தான் இருக்கிறது. ஏனெனில் நாம் பார்க்கக்கூடிய பல சந்தைகள்லையும் கூட பல நிறுவனங்கள்லையும் கூட பொருட்களை வாங்குவதற்கு வாடிக்கையாளர்கள் இல்லை என்று புலம்புகிற நிலை இருக்கிறது. ஆனால் காதலர்கள் பயன்படுத்திய பழைய பொருட்களை வாங்குவதற்கும் ஒரு சந்தை இருந்து அதிலும் அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் குவிவது மிகவும் ஆச்சரியத்திற்குரிய ஒரு விஷயம்தான். காதல் கடிதங்கள், வாழ்த்து அட்டைகள், ஸ்கிராப் புக்ஸ், மெழுகுவர்த்திகள், வாசனை திரவியங்கள், பொம்மைகள் உள்ளிட்ட காதலர்கள் தங்களுக்குள்ள பரிமாறிக்கொள்ளக்கூடிய எல்லா பொருட்களையுமே இந்த சந்தையில விற்கிறாங்க. சில விலை உயர்ந்த மோதிரங்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள் கூட இங்கு விற்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. காதலர்களுடைய பிரேக்கப்புக்கு பிறகு அவர்கள் பகிர்ந்து கொண்ட பரிசுகள் இருவருக்குமே ஒரு மனவலியை தரக்கூடியதுதான். பொதுவாகவே நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற ஒருவருடைய பொருளை பார்க்கும்போது அவருடைய நினைவு வருவதுங்கிறது ஒரு இயற்கையான ஒரு விஷயம்தான். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இந்த பொருட்களை விற்று தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வலியை தீர்த்து கொள்வதற்கு வியட்நாம் இளைஞர்கள் இந்த வழியை கையாள்வதாக நம்பப்படுகிறது. இன்றைய இளைஞர்கள் பலரும் திறந்த மனதோடு இருக்கிறதுல நம்மளால பார்க்க முடிகிறது. அந்த இடத்திலேயும் வியட்நாம் நாட்டை சேர்ந்த இந்த பகுதி மக்களுடைய நடைமுறை மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஆனா அதே நேரத்துல இங்கு வரக்கூடிய பலரும் முன்னாள் காதலை மறப்பதையும் கடந்து தங்களுக்கென புதியதாக ஒரு இணையை தேடுவதற்காகவே இந்த சந்தைக்கு தங்களுடைய பழைய நினைவுகளோடு வருகிறார்கள்னு சொல்லப்படுகிறது. மீண்டும் ஒரு காணொலியில உங்களை வந்து சந்திக்கிறேன். அதே நேரத்துல இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். இப்படிப்பட்ட ஒரு விந்தையான காதல் சந்தை வியட்நாமில் இயங்குவதை அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும்.